இங்கிட்டு வந்துருங்க, கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. பேர்
சுரேஷ் பாண்டி.
ராசி நட்சத்திரம்.
அகத்தி அகத்தீசாய நமக. வாலைச்சித்தர் ஐயா அவர்களுக்கு நம. கடந்த சில வருடங்களாக எனக்கு வேலை சரியாக தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது சாமி.
கொஞ்சம் வாய் பக்கத்தில் வச்சு.
தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது சாமி.
ஆ,
வேலை தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. கடந்த வேலை.
வேலையா? ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. பேர் சுரேஷ்.
சுரேஷ் பாண்டி, பூச நட்சத்திரம், கடகராசி.
அகத்தீசாய நமக. சபை தொடர்பாளர் ராஜபாண்டியோட தங்கையின் கணவர் ராஜபாண்டி சொல்லி வந்திருக்காரு. வேலையை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. கம்பெனி ஏதோ ஒரு காரணத்திற்காண்ட நின்றுச்சு. அங்கே வீட்டில் இருந்து திருப்பி வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. என்ன தொழில் செஞ்சாலும் ஏமாற்றிடுறாங்கன்னா ஏமாற்றப்படுதாங்க. ரெண்டு தொழில் செஞ்சு தடைப்பட்டு போச்சு. அதில் பொருளை இழந்திருக்காரு. இன்னும் ஒரு ஒரு பொருள் வந்து விற்கிறதுக்கும் ஒரு பொருள் காத்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
ஒரு இடம் வந்து அது விற்க முடியாமல் அதை மறந்து விட்டீங்களா, அந்த இடம் வந்து விற்காமல் தடைப்பட்டு நிற்கி இவருக்கு ஏதோ எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமானை வேண்டி வினை நிலை சொல்லியாச்சு.
ஆ சரி சார்.
அதி உன்னத பேராற்றல் இச்சபையில் தவழ்ந்திருக்கின்றது. ஆற்றல் கொண்ட சித்தனவன் கரங்களிலிருந்து அருள் வளம் சென்று கொண்டிருக்கின்றது என்று உணர்ந்து இறையாண்மை நிலையோடு இறைத்தன்மை நிலையை இறை ஆண்மை நிலையோடு இறைத்தன்மை நிலையை பறைசாற்ற வேண்டும் என்று இச்சபை நாடி வந்து நற்சீடனாய் முதன்மை சீடனாய் அமர்ந்து ஏற்றம் கொண்டு பல்வேறு பூஜை புனஸ்கார தவ நிகழ்வுகளிலெல்லாம் ஒன்றாக கலந்து சித்தனின் சொல் கேட்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அறிவுரைகள் ஆசியுரைகள் கேட்டு தன் இல்லறமதை நல்லறமாய் மேற்கொள்ளும் அற்புதமான அரசபாண்டி என்னும் சீடனுக்கும் அவர் அவர் அவர்களுடைய சந்ததியர் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அவன் சொல் கேட்டு அற்புத சபை இதுவென்று அவன் நற்சொல் கேட்டு வந்து நிற்கும் சபை தொடர்பாளனாகிய சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக. அகத்தீஸ்வராய நமக.
ஏற்றம் உண்டு, ஏற்றம் நிச்சயமாக உண்டு இகலோகத்தில் அவரவர்கள் யாவருக்கும் எவ்வாறு அது பெற இயலும் என்று அகத்தியன் இதற்கு முன் பல்வேறு ஆசிகளில் உரைத்தவாறு இன்றும் உரைத்தவாறு தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகள் மேற்கொண்டு அற்புதமாய் எவர் கரம் நீட்டினாலும் அக்கரமதில் உமது இயல்புக்கு ஏற்றவாறு தானங்கள் வைத்து ஆற்றலாக வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி இன்றிலிருந்து அடுத்த நிலையிலிருந்து வரக்கூடிய சஷ்டி பெருவிழா ஆறு சஷ்டி திருவிழாக்களுக்கு இச்சபை நோக்கி வருவதற்கு அகத்தியன் உமக்கு ஆகம நிலையான ஆசி வழங்கி ஆறு சஷ்டி திருவிழாக்கள் தொடர்ச்சியாக வருகின்ற பொழுது ஆறாவது சஷ்டி பெருவிழாவில் நடைபெறுகின்ற அற்புதமான கோமாதா பூஜைக்கும் அன்றைய நாள் நடைபெறுகின்ற அபிடேக நெய்வேத்திய கைங்கரியத்திற்கும் உமது நிலையாக அதனை தானமாக வழங்கி ஆற்றலாய் ஆறு சஷ்டி பெருவிழாக்களில் வருவதற்குள்ளாக மாற்ற நிலைகள் நிச்சயமாக ஏற்படும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி, அகத்தியன் கெடு வழங்குவான், நாள் கெடு வழங்குவான், திங்கள் கெடு வழங்குவான், அதனை நற்பொருளாய் நல்நிலையாய் மாற்றுவதற்குரிய அருளாளன் நீயாக மாற வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி உள்ளுக்குள் இறை பணி ஆற்றல் கொண்ட சிவப்பணி நற்பணியாய் சூட்சமமாய் மேற்கொண்டும் ஆற்றல் கொண்டு இச்சபை பற்றிய அற்புத உமது மைத்துனன் போல் இச்சபை பற்றிய நிலைகளை மாற்று நண்பர்களுக்கும் உரைத்து மாற்று நண்பர்களுக்கும் இச்சபை பற்றிய ஆற்றலான நிலை உரைத்தும் வினை தீர்க்கும் இடம் மட்டும் அல்ல, ஆற்றலாக வினை தீர்ந்து இகலோகத்தில் அற்புதமாக கலியுகத்தில் நல் ஞான நிலையை கற்றுக் கொடுக்கும் திருமகா பிரபஞ்ச சபை என்ற நிலைதனையும் நீர் உரைத்து அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது சிவத்திருநீற்று சாம்பலை சித்தன் கரங்களிலிருந்து பெற்று தன் நெற்றி நிறைய அணிந்து இல்லமதிலும் வைத்து வலம் வருகின்ற பொழுது ஆற்றல் கொண்டு இல்லமதில் அதிகாலை வேளையில் ஆறு சஷ்டி பெருவிழாக்களில் வந்து செல்கின்ற காலம் முதலாக நாளையிலிருந்து அதிகாலை வேளைதனிலே அமர்ந்து நீர் உமது இல்லத்தில் தவம் மேற்கொள்ள அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றல் கொண்ட தவம் அத்துணை நிலைகளையும் வேறறுக்கும், மாற்று நிலைகளை வேறறுக்கும், தம்மை ஏச்சுக்கள் பேச்சுக்கள் போட்டிகள் பொறாமைகளோடு தன்னை ஏமாற்ற நினைக்கின்ற அத்தகைய விரோதிகளையும் சூட்சமமாய் அது வேறறுக்கும் தவமாக அது மாறும். சஷ்டியில் சூர சம்கார நாளிலே அசுரனை வேறறுத்த அத்தகைய திருமகா வேல் அனைத்து சீடர்களின் இல்லத்திலும் பகிரப்பட்டுள்ளது. நீர் செல்லும் பொழுது இங்கு அமர்ந்திருக்கும் யாவரும் திருமகா வேல் பெற்று சென்று அவ்வேல்களை தன் இல்லமதில் வைத்து வலம் வருகின்ற பொழுது வணங்கி சிவமகா சபையையும் சிவமகா வாழைச்சித்தனையும் வாழ்த்தி வலம் வருகின்ற பொழுது உமக்கு அருள்நிலை ஏற்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி செல்கின்ற பொழுது வாழை தாயினுடைய அற்புதமான திருவுருவ படத்தினை நீர் பெற்று உமது இல்லமதில் வணங்கி வர அவ்வாழை தேவியினுடைய அருள் திருமழலை கரங்களிலிருந்து வருகின்ற எழிலாக உமது இகலோக நிலை மாறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அகத்தீஸ்வரர்.
ஓம் அகத்தீசாய நமக. இங்கே அதுதான்.